நாட்டையே பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு, மிரட்டல், அச்சுறுத்தல் என்று அங்கே இருக்கக்கூடிய சில மனித மிருகங்களால் நடத்தப்பட்ட அந்த கொடூரம் தமிழ்நாட்டையும் உலுக்கியது, இந்திய நாட்டையும் உலுக்கியது. அது சம்பந்தமான ஒரு தீர்ப்பு நேற்றைய தினம் வந்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. இன்னமும் அந்த குழந்தைகள் கதறிய கதறல் நம்முடைய காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. அண்ணா வலிக்குது, அண்ணா அடிக்காதீங்க, அண்ணா விட்டுடுங்க என்று அந்த பெண் குழந்தைகள் கதறிய கதறல் யாராலும் மறைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உள்ளாக்கிய ஒரு சம்பவம் அது. ஆனால் இன்றைய தினம் இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தீர்ப்பு வருவதற்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோம், நாங்கள் தான் குற்றவாளிகளை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி முற்றிலும் பொய்யான ஒரு தகவலை, பொய்யான ஒரு கருத்தை தைரியமாக அவர் இன்றைக்கி ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறார். சொல்லப்போனால் இந்த கொடுமைக்காக தமிழ்நாட்டு மக்களிடம் எடப்பாடி அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். மாறாக அவர் தங்களால் தான் இது அனைத்தும் நடந்தது என்று ஒரு பொய்யான கருத்தை அவர் பிரச்சாரம் செய்தது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே தான் 1992ஆம் ஆண்டு வாச்சாத்தி பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை என்பது நிகழ்த்தப்பட்டது. அப்போதும் ஜெயலலிதா உட்பட அதிமுகவை சார்ந்தவர்கள் அனைவரும் அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்றுதான் முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்தார்கள். அதே காலகட்டத்திலே தான் சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் பத்மினி என்ற பெண் காவல் நிலையத்திலேயே பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அவனுடைய கணவன் அடித்து கொலை செய்யப்பட்டார். அத்தகைய சம்பவத்திலும் அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை. அரசின் மீது பழி தூட்டுவதற்காக மார்க்சிஸ்டுகள் இத்தகைய பொய்யான குற்றச்சாட்டை எழுப்புகிறார்கள் என்று அவர்கள் முற்றிலும் மறுத்தார்கள். அதே போலவே தான் பொள்ளாச்சி சம்பவத்திலேயும் இத்தகைய சம்பவம் நடைபெற்ற போது அவர்கள் இப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்று முற்றிலும் சம்பவத்தை மூடி மறைத்தது மட்டுமல்ல, பாண்டியராஜன் என்கிற காவல்துறை அதிகாரியை பயன்படுத்தி இந்த சம்பவம் ஏதோ செய்கிற காதலர்களுக்கு இடையிலே நடைபெற்றது, ஒரே ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற முறையில் அந்த பெண்ணினுடைய பெயரையும் சொல்லி இதுக்கு பிறகு யாரும் புகாரே கொடுக்க வர முடியாத ஒரு இக்கட்டான நிலையை காவல்துறை அதிகாரி மூலமாக ஏற்படுத்தியவர்கள் தான் இந்த அதிமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி சம்பவத்தை மூடி மறைக்கவும் குற்றவாளிகளை பாதுகாக்கவும் காவல்துறை அதிகாரிகள் மூலமாக பாதிக்கப்பட்ட பெண்களை அச்சுறுத்துகிற வகையிலுமே தான் அதிமுக அப்போது நடந்து கொண்டது. இந்த கொடுமைக்கு எதிராக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு இந்த பெண்கள் உரிமைகள் மீது அக்கறையுள்ள பல்வேறு அமைப்புகள் நடத்திய தொடர் போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் சிபிசிஐடி விசாரணைக்கே அதிமுக உத்தரவிட்டது. ஆனால் அதிமுக அரசாங்கம் இப்படி முற்றிலும் மூடி மறைக்கவும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும், குற்றவாளிகளில் சிலர் அதிமுகவை சார்ந்த பிரமுகர்களுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது அதிமுகவை சார்ந்த முக்கிய புள்ளிகளுடைய பிள்ளைகள் என்கிற செய்திகள்லாம் வந்த பிறகுதான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலுமிக்க போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றதனுடைய விளைவாகத்தான் சிபிஐ விசாரணைக்கு அதிமுக உத்தரவிட்டதை தவிர, எடப்பாடி அவர்கள் சொல்வதைப் போல தானாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு அவர்கள் உத்தரவிடவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். அதற்கு பிறகு கூட சிபிஐ விசாரணைக்கு அரசாணை வெளியிட்ட பிறகும் கூட அவர்கள் உடனடியாக வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்காமல் சிபிசிஐடி விசாரணை நடத்தி கொண்டிருந்தது, சிபிஐயும் விசாரணை நடத்தி கொண்டிருந்தது. பிறகு உயர்நீதிமன்றம் தலையிட்டு கடுமையான கண்டனத்தை உயர்நீதிமன்றம் தெரிவித்த பிறகுதான் முழுமையாக இந்த வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆகவே எடப்பாடி அவர்கள் சொல்வதைப் போல அவர்களால் சிபிஐ விசாரணை என்பது மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக உயர்நீதிமன்றத்துடைய அழுத்தம், மக்கள் இயக்கங்களுடைய அழுத்தம், இவற்றின் காரணமாகத்தான் சிபிஐ விசாரணைக்கு வந்தது. இன்னும் மேலும் சொல்லப்போனால் சிபிஐ விசாரணையை உயர்நீதிமன்றம் மேற்பார்வையிடும் என்று சொல்லி உயர்நீதிமன்றம் சொன்ன நிலையிலே தான் இவர்களுடைய தலையீடுகள் அனைத்து நிறுத்தப்பட்டதே தவிர, இல்லை என்றால் குற்றவாளிகளை காப்பாற்றுகிற ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் தான் அதிமுக இருந்திருக்கும் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஆகவே இன்னைக்கு இத்தகைய ஒரு தீர்ப்பு வந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் இயக்கம் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதிலே மகத்தான பங்கை அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஆற்றியது மட்டுமல்ல, பல்வேறு மகளிர் அமைப்புகள், பல்வேறு ஜனநாயக அமைப்புகளை இணைத்து ஒரு கூட்டு போராட்டத்தை முன்னெடுத்ததிலேயும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்திற்கு முக்கியமான பங்குண்டு. ஆகவே எடப்பாடி அவர்கள் உண்மையிலே அவர்களுக்கு இந்த சம்பவம் சம்பந்தமாக அவர் வருத்தப்படுகிறார், குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைப்பதில் அவர் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அதிமுகவின் சார்பில் இந்த குற்றத்தை மூடி மறைத்த குற்றத்திற்காகவும் குற்றவாளிகளை காப்பாற்றுகிற முயற்சியில் ஈடுபட்டதற்காகவும் பகிரங்கமாக தமிழக மக்கள் மத்தியிலே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்துகிறேன்.